சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃபைனலா அந்த மணி அடிக்கிறத மட்டும் மறந்துடாதீங்க.
வாழிய வாழிய வாழியவே, செந்தமிழ் போல் வாழியவே, பைந்தமிழ் போல் நீடூழி வாழியவே என்று மணமக்களை வாழ்த்துவதற்காக இங்கே வந்து தலைமையேற்றிருக்கக்கூடிய எங்களின் வழிகாட்டியாக, எங்களுடைய அண்ணனாக, மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் நிறுவனர் மற்றும் தலைவராக எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கும் பேரன்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய எங்களின் அகிம்சை தலைவர் அவர்களுக்கும், கழகத்தின் மரியாதைக்குரிய முதன்மை செயலாளர் அவர்களுக்கும், கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும், இன்னும் திருப்பூர் மாநகர் மாவட்ட தலைவர் அவர்களுக்கும், திருப்பூர் மாநகர் மாவட்ட அமைப்பாளர், திருப்பூர் மாநகர் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும், திருப்பூர் மாநகர் மாவட்ட துணை அமைப்பாளர் அவர்களுக்கும், திருப்பூர் வடக்கு மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், திருப்பூர் வடக்கு மாவட்டத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளுக்கும், திருப்பூர் தெற்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அவர்களுக்கும், திருப்பூர் தெற்கு மாவட்டத்தின் செயலாளர் ஆற்றல் மிக்க தெற்கு மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் இப்ராஹிம் கான் அவர்களுக்கும், திருப்பூர் தெற்கு மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் பேரன்பிற்குரிய அண்ணன் அப்துல் மஜீத் அவர்களுக்கும், இன்னும் தெற்கு மாவட்டத்தின் அமைப்பாளர், அமைப்பு செயலாளர், துணை அமைப்பாளர் அனைவருக்கும் முதற்கண் இந்த மாலை நேர வணக்கத்தையும், சமூகத்தின் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்கின்ற முகமன் கூறி என் உரையினை தொடங்குகின்றேன். ஏறக்குறைய ஒரு வாரங்கள் கழித்து இப்பொழுதுதான் அந்த மணமக்களை வாழ்த்துவதற்கான ஒரு ஏற்பாட்டை நம்முடைய மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் நாம் அனைவரும் வர வேண்டும் என்கின்ற ஒரு திட்டமிடுதலை நடத்திய பொழுது, அதை கழகத்தினுடைய தலைமையிலேயே வந்து மிக சிறப்பான ஒரு விழாவாகவே அதனை நடத்திவிடலாம் என்று நம்முடைய தலைவர் அவர்களும், தெற்கு மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அவர்களும், தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அவர்களும் ஆலோசித்து இங்கே மிக சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்துள்ளமைக்கு திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் மனப்பூர்வமான வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இது மணமக்களை வாழ்த்தக்கூடிய விழா. ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் திருமணம் என்பது இன்றியமையாத ஒன்று.
உலகில் உள்ள எல்லா மனிதர்களுக்கும் அடிப்படை என்பது குடும்பம். ஒரு நாட்டை கட்டமைக்க வேண்டும் என்றால் அதனுடைய முழு வடிவம் எங்கிருந்து தொடங்குகின்றது என்றால் அது ஒரு வீட்டிலிருந்து, ஒரு குடும்பத்திலிருந்து. அந்த குடும்பத்தின் அடிப்படை ஒரு மனிதன் குடும்பமாக வாழ்வதற்கான மிக மிக அடிப்படையான ஒரு விஷயம் திருமணம் என்பது. எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்கவே அன்றி வேறொன்றும் அறியேன் பராபரமே என்றார் வள்ளலார் அவர்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று இருக்க வேண்டும் என்றால் அதற்கு மானுட இனத்தின் மகிழ்ச்சி என்பது இன்றியமையாத ஒன்று. இன்றைய காலகட்டத்தில் திருமணம் என்பது ஒரு சிதைக்கப்பட்ட ஒரு முறையாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நாம் பார்த்திருப்போம், கடந்த சில நாட்களாக ஆறு மாதங்களாக ஒரு திருமணம் நடந்து கொண்டிருக்கின்றது. எப்படி இந்த நாட்டையே கொள்ளையடித்து விட்டு இந்த நாட்டில் ஆறு மாதமாக ஒரே ஒரு குடும்பம் திருமணத்தை கொடுத்த பணத்தோடு எந்த வரைமுறையும் இல்லாத செலவோடு நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த ஒரு குக்கிராமத்தில், இந்த ஒரு சின்னஞ்சிறு ஏரியாவில் நம்முடைய அண்ணன் தெற்கு மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அவர்களுடைய இல்ல திருமண விழா இவ்வளவு எளிமையாக நடந்து அனைவரும் வாழ்த்தக்கூடிய ஒரு நிலையில் இங்கே ஒரு திருமண வரவேற்பு விழா நடக்கிறது. நாட்டில் எத்தனை எத்தனையோ மிக பெரும் பணக்காரர்கள், மிக பெரும் கொழுத்த செல்வந்தர்கள், மிக பெரும் ஆடம்பரத்தினால் எல்லா நடிகர்களும் நடிகைகளும் எல்லா அனாச்சாரங்களும் மது விருந்துகளோடும் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது இங்கே அமைதியாகவும் கழகத்தினுடைய ஆற்றலோடும் எளிய ஒரு குடும்பத்தினுடைய இந்த விழாவிற்கு முதற்கண் வந்துள்ள உங்கள் அனைவரையும் திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் மனமாற வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைக்கு நாம் பார்த்தால் எப்படியாவது ஒரு திருமணத்தை நடத்துவது என்பதே மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்து கொண்டிருக்கின்றது. சொல்வாங்க இல்லையா, வீட்டை கட்டிப்பார் திருமணத்தை செய்து பார் என்று சொல்வார்கள். அப்ப ஏனென்றால் திருமணம் என்பது மிக பெரும் ஒரு பொருளாதார நெருக்கடியிலும் ஒரு வருமானம் அதிகமாக இருப்பவர்களாலும் மட்டும்தான் அனைவரையும் ஒருங்கிணைத்து செய்ய முடியும் என்கின்ற ஒரு நிலையில் திருமணங்கள் வைக்கப்பட்டுள்ளதுதான் அதற்கு காரணம். அதனால்தான் இஸ்லாம் சொல்கிறது, எவ்வளவு குறைவான செலவில், எவ்வளவு குறைவான ஒரு எந்த ஆடம்பரமும் இல்லாமல் நீங்கள் ஒரு திருமணத்தை செய்தால் அதில் இறைவன் உங்களுக்கு நிறைவான ஒரு வாழ்க்கையை வழங்குகின்றான் என்று மார்க்கம் சொல்கின்றது. எல்லோருக்கும் அடிப்படைதான். ஆகவேதான் எல்லா மதங்களும் துறவரங்களை ஒரு சித்த நிலைக்கு அடைய வேண்டும் என்று வலியுறுத்தி இருந்தாலும் இஸ்லாம் மட்டும்தான் துறவரம் என்பதை யாரும் பேணக்கூடாது, துறவரத்தை யாரும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது என்கிற ஒரு நிலையை வலியுறுத்தி கூறக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கின்றது.
நபிகள் நாயகம் அவர்கள் கூறக்கூடிய நேரத்தில் சுன்னத்தி அல்மின் நிக்காஹ் என்று சொன்னார்கள். திருமணம் எனது வழிமுறை, அதை யார் பின்பற்றவில்லையோ அவர் என்னை சார்ந்தவர் அல்ல என்று நபிகள் நாயகம் அவர்கள் கூறினார்கள். ஆகவே திருமணம் என்பது ஒவ்வொரு மனித வாழ்க்கையிலும் மிக மிக இன்றியமையாதது. ஒரு குடும்பத்தினுடைய அடிப்படை என்பதே திருமணத்தில் தான் தொடங்குகின்றது. ஒரு பள்ளி குழந்தையை சேர்க்கக்கூடிய நேரத்தில் அந்த குழந்தையின் முதல் வகுப்பறை ஒரு வீட்டின் அந்த தாயின் அந்த சமையலறையும் அந்த வீட்டின் அறையும் தான் முதல் வகுப்பறை என்பதாக மிகப்பெரிய அறிஞர்கள் கூறுகின்றார்கள். ஒரு வீட்டிலிருந்து தான் ஒரு மனிதனுடைய எல்லா அறிவுமே தொடங்குகின்றது. ஒரு வகுப்பறைக்கு அவன் வந்து கல்வி கற்பதற்கு முன்னால் அவன் பக்குவப்படக்கூடிய ஒரு இடம் என்பது வீடுதான். ஆகவே இன்றைக்கு இந்த இல்லற வாழ்க்கையில் நுழைந்து ஒரு வாரங்களை கழித்த அந்த புதுமண தம்பதிகளுக்கு நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்களை முதற்கண் திருப்பூர் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பிலும் மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்தின் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு பெண்ணுக்கு ஒரு திருமணம் என்பது ஒரு உயிருள்ள வேரோடு இருக்கக்கூடிய ஒரு அப்படியே ஒரு மரத்தை பிடுங்கி இன்னொரு இடத்தில் அதை அப்படியே நட்டு வைப்பது போல். ஒரு ஆணுக்கு அப்படி அல்ல. இன்னும் பல சொந்தங்கள் அவன் வீட்டை தேடி வருகின்றது. ஒரு தாய்க்கு பின் தாரம் என்று சொல்லப்படுவதாக ஒரு மனைவி அந்த வீட்டில் வந்து அலங்கரிக்கிறார். ஆனால் பெண்களினுடைய நிலை என்பது அவர்களுடைய உலகம் என்பதை இந்த காலகட்டத்தில் நாம் உற்று பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம். எத்தனையோ இன்றைக்கு திருமணம் என்பதே வேண்டாம், திருமணம் என்கின்ற ஒரு கலாச்சாரமே அழிய வேண்டும் என்கின்ற ஒரு நிலையில் எத்தனை எத்தனையோ அனாச்சார கலாச்சாரங்கள், எல்ஜிபிடி கியூ போன்ற இயற்கைக்கு மாறான கலாச்சாரங்கள் ஊக்குவிக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பதின் பருவம் வந்தால் ஒவ்வொரு ஆணும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் திருமணம் என்பது கட்டாயமாக இருக்க வேண்டும். மானக்கேடான, அருவருப்பான, இன்னும் ஆபாசமான எல்லா விஷயங்களில் இருந்தும் ஒரு மனிதன் நீங்கி ஒரு பரிசுத்தமானவனாக இருக்க வேண்டும் என்றால் அவனுக்கு அடிப்படை திருமணம் என்பது. அது வீட்டை ஆள்பவர்களுக்காக இருந்தாலும் சரி, நாட்டை ஆள்பவர்களுக்காக இருந்தாலும் சரி. குடும்பம் இல்லாத ஒருவர் நாட்டை ஆண்டால் இந்தியா எப்படிப்பட்ட நிலைக்கு இருக்கும் என்பதை ஒவ்வொரு நாளும் நாம் உணர்ந்து கொண்டிருக்கின்றோம், இல்லையா? ஏனென்றால் குடும்பத்துல இன்னைக்கு ஒரு வெங்காயம் வாங்குறதுல ஒரு ஆண்களுக்கு இன்னும் பல பேருக்கு அந்த சந்தேகம் தீரவே இல்லை. எப்படி சொல்லுவாங்க? சின்ன வெங்காயம் வாங்கிட்டு வாங்க, பெரிய வெங்காயம் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி சொன்னா எல்லாரும் வாங்கிட முடியும். ஆனா சொல்லுவாங்க பாருங்க ஒரு டிசைனு, சின்ன வெங்காயத்துல பெருசா பார்த்து வாங்கிட்டு வாங்க, பெரிய வெங்காயத்துல சின்னதா பார்த்து வாங்கிட்டு வாங்க ஆமாங்க.
ஆகவே இதுலயே ஒரு ஆறு மாசம் ஒரு ஆணினுடைய வாழ்க்கை போயிடும். அந்த குழப்பத்திலிருந்து நீங்கி அவன் சரியா வெங்காயம் வாங்கிட்டு வர்றதுக்கே ஒரு ஆறு மாசம் ஆயிரும். அதற்கு பிறகான ஒரு ஆறு மாசம் கர்ப்ப காலங்கள் இதில் போயிடும். அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய ஒரு ஒரு வருடம் என்பது அந்த குழந்தை வளர்ப்பு. அதுல கண் விழிச்சு நீ பாக்குறியா இல்ல நான் பாக்குறதா, நைட்டு பால் பவுடர் நீ கலக்கிறியா இல்ல நான் கலக்கிறதா என்கின்ற அந்த குழப்பத்திலேயே ஒரு வருடம் போயிடும். எல்லாம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் கழிஞ்சதுக்கு பின்னாடிதான் இதுதான் போல நம்ம லைஃப். ஏனென்றால் முதல் ஆறு மாதம் கணவர்களினுடைய மாதம். ஆறு மாசம் இருந்தா போட்டு தள்ளுவாங்க, எல்லா இருந்தும் அழைப்பு வரும். ஓ ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாரும் சொன்னா கல்யாணம் பண்ணாதீங்க லைஃப் நல்லா இருக்கும்னு சொன்னா. ஆனா திருமணம் செஞ்சாதான் எத்தனை வீடுகள் எத்தனை உறவுகள் ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு வீட்டுல இருந்து எங்களை இங்க வாங்கன்னு கூப்பிடுறாங்க, அடுத்த வாரம் இல்லைங்க எங்களை வேற வாங்க கூப்பிட்டு இருக்காங்க, அதனால அங்க வர முடியாதுன்னு தேடி கொடுத்து வீடுகளுக்கு செல்லக்கூடிய நிலை இருக்கின்றது. இதுவல்ல, இது எல்லாவற்றையும் கடந்து நாம் சொல்ல வருவது என்னவென்றால், வெங்காயத்தில் ஆரம்பிச்சது. இன்றைக்கும் வெங்காய விலை ஏறினால் குடும்பம் இருப்பவர்களுக்குத்தான் அதனுடைய அருமை தெரியும். அந்த குடும்பத்தை சரியாக நடத்தி அதற்கு பிறகு ஒரு அரசு நிர்வாகத்தில் சென்றால்தான் வெங்காயத்தினுடைய விலை ஏறினால் என்ன சொல்ல வேண்டும் என்பது தெரியும். மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தில் சொன்னது என்ன? வெங்காய விலை ஏறிடுச்சு, பூண்டு விலை ஏறிடுச்சுன்னு சொன்னோன்னா எங்களவா அதை யூஸ் பண்றதே இல்லை, அதனால அது ஏறுனா என்ன இறங்குனா என்ன எங்களுக்கு என்னன்னு சொன்னாங்க. அப்போ அந்த ஒரு பார்ப்பன திமிரில் அவர் கூறிய வார்த்தை தான், வெங்காயமும் பூண்டும் நாங்க யூஸ் பண்றது இல்ல, யார் யூஸ் பண்ணா எங்களுக்கு என்னன்னு நினைக்கிறது. அப்ப குடும்பத்தில் இருந்து குடும்பம் நடத்தி ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஏறினால் அதனுடைய பாதிப்பு என்னவாக இருக்கும், ஒரு வெங்காய விலை ஏறினால் அதனுடைய பாதிப்பு என்னவாக இருக்கும், ஒவ்வொரு அத்தியாவசிய பொருட்களுடைய விலையேற்றத்தால் ஒரு குடும்பம் எவ்வாறு தள்ளாடும் என்பதையெல்லாம் உணர்ந்த ஒருவர் தான் நாட்டை தள்ளாடாமல் பொருளாதார ரீதியில் தூக்கி நிறுத்த முடியும் என்பது நிதர்சனம். ஆகவேதான் எல்லா செல்வ செழிப்போடும் எல்லா விதமான மனமகிழ்ச்சியோடும் வாழ வேண்டும் என்கின்ற அந்த பிரார்த்தனைகளை அந்த திருமண குத்துபாவில் ஓதக்கூடிய நேரத்தில் ஆலிம் பெருமக்கள் ஓதுவார்கள். அல்லாஹ் அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன ஆதம் வ ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம். ஆதம் நபி அவர்களை போன்றும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்றும் வாழுங்கள். அல்லாஹ் அல்லிஃப் பைனஹுமா கமா மூசா சபூரா அலைஹிஸ்ஸலாம் என்று வாழ்த்துவார்கள். இப்படி ஒவ்வொரு நபிமார்களுடைய பெயர்களையாக சொல்லி வாழ்த்தக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்திருப்போம். இதைத்தான் புரட்சியாளர் பழனி பாபா அவர்கள் சொன்னார், அந்த மாதிரி நபிமார்கள் மாதிரி, வலிமார்கள் மாதிரி, சுகதாக்கள் மாதிரி, நாதாக்கள் மாதிரி எல்லாம் நம்முடைய வாழ்க்கை அமையுமானா இந்த காலகட்டத்தில் அமைத்துக் கொள்ள முடியாது. உங்க அப்பனை மாதிரி வாழு, உங்க அம்மாவை மாதிரி வாழுன்னு சொல்லி வாழ்த்திட்டு போங்கடான்னு சொன்னாரு. ஏனென்றால் கண்முன் நம்முன் நிதர்சனமாக இருப்பவர்கள் நம்முடைய தாய் தந்தையர்கள். எவ்வளவு கஷ்டமான நிலையிலும் எவ்வளவு கடினமான நிலையிலும் நம்மை விட்டுக் கொடுக்காமல் நம்மை இந்த அளவிற்கு உயர்த்தி நிறுத்தியவர்கள் தாய் தந்தையர்கள். ஆகவே அவர்களுடைய வாழ்க்கை தான் நம் கண் முன்னால் இருக்கக்கூடிய நிதர்சனம். இதையும் தாண்டி எதற்காக அத்தகைய வாழ்த்துக்களை ஆலிம்கள், அந்த மதகுருமார்கள் வாழ்த்துகிறார்கள் என்றால், பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ் என்பது மட்டுமல்ல ஒரு திருமண வாழ்க்கையினுடைய அடிப்படை. விவாகரத்துகளும் ஒரு சின்ன ஈகோ பிரச்சனையில இந்த டம்ளரை அங்க எடுத்து வையின்னு சொன்னதுக்காக இன்றைக்கு கோர்ட்டினுடைய வாசல் படி ஏறக்கூடிய எத்தனையோ குடும்பங்களை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மாதங்களும் விவாகரத்தினுடைய அத்தனை கேசுகள் கோர்ட்டுகளில் நிரம்பி வழிகின்றன. அத்தகைய ஒரு காலகட்டத்தில் புதிதாக இல்லற வாழ்க்கையில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த மணமக்களுக்கும் சரி, பல ஆண்டுகள் கழித்த நம்மை போன்ற திருமண வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் சரி, நாம் சொல்ல விரும்புவது தியாகங்களாலும் அர்ப்பணிப்புகளாலும் விட்டுக் கொடுத்தலிலும் தான் ஒரு குடும்பம் கட்டமைக்கப்பட வேண்டும். எத்தகைய சூழ்நிலை வந்தாலும் விட்டுக் கொடுக்கவே கூடாது. அது கணவனும் மனைவியும் எத்தகைய சூழ்நிலையிலும் ஒருவரை ஒருவர் விட்டுக் கொடுக்க கூடாது என்கின்ற அந்த பாடத்தை நாம் படித்துக் கொள்ள வேண்டும். யாரிடத்திலும் ஒரு கணவன் ஒரு மனைவியையும் ஒரு மனைவி ஒரு கணவனையும் கணவனையும் விட்டுக் கொடுக்கவே கூடாது என்கின்ற ஒரு வாழ்க்கையை நாம் ஏற்றுக்கொண்டால்தான், அந்த சகிப்புத்தன்மையில் இருந்தால்தான் குடும்பங்கள் நிலையாக இருக்க முடியும். அடுத்தடுத்த ஆரோக்கியமான சந்ததிகளை நாம் வளர்த்தெடுக்க முடியும். இன்றைக்கு தொட்டதற்கெல்லாம் முன்கோபம் என்கின்ற அடிப்படையில் இருவருக்குமே புரிதல் இல்லை. இருவருமே முன்கோபத்தால் தங்களுடைய வாழ்க்கையை என்னுடைய ஈகோ பெருசா உன்னுடைய ஈகோ பெருசா, இவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்கக்கூடிய அந்த குடும்பங்கள் அவர்கள் கல்யாண திருமணம் முடிகின்ற வரையில் என்னுடைய மகன் மாதிரி நான் பார்த்துப்பேன், என்னுடைய மகன் தான் மருமகன் என்று சொல்லக்கூடியவர்கள் திருமணம் முடிந்த பிறகு நீ யாரு என் பிள்ளை அடிக்க, நீ ஏமா என் மகனுக்கு மரியாதை கொடுக்க மாட்டியா, இப்படி எத்தனையோ குடும்பங்களை நாம் பார்க்கின்றோம். ஆகவேதான் திருமண வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது விட்டு கொடுத்தலும், அதே போல யாரிடத்திலும் எந்த ஒரு சூழலிலும் நாம் விட்டு கொடுக்காத தன்மையும் கற்றுக்கொள்ள வேண்டியது அடிப்படை. ஆகவேதான் நம்முடைய வள்ளுவன் சொன்னால், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. எல்லா விதமான ஒழுக்கக்கேட்டிலிருந்தும் நாம் விலகி அறத்தை மையமாக கொண்டு கண்ணியத்தை மையமாக கொண்டு ஒரு குடும்பம் கட்டமைக்கப்பட்டால்தான் அதனுடைய முழுமையான பண்பையும் பயனையும் நாம் அடைய முடியும். ஆகவே இந்த மணமக்கள் நெடுங்காலம் நீடு வாழ வேண்டும். அவர்கள் எல்லா வளங்களும் நிறைவான குழந்தை செல்வங்களையும் பெற்று ஆரோக்கியத்தோடும் நீண்ட வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை செய்வதோடு, நம்முடைய கழகத்தின் சார்பில் இத்தகைய ஒரு ஏற்பாட்டினை நிகழ்த்திய பேரன்பிற்கும் ஆற்றலுக்கும் உரிய தெற்கு மாவட்டத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் அப்துல் மஜீத் அவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் மனமார்ந்த வாழ்த்து வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தெற்கு மாவட்டத்தினுடைய அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மாநகர் மாவட்ட கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சேனலை லைக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஃபைனலா அந்த மணி அடிக்கிறதை மட்டும் மறந்துடாதீங்க.